चहु वेदी जाण साही शास्त्री कारण.
चहु वेदी जाण साही शास्त्री कारण.
अठराही पुराणे हरिसी गाती.
अठराही पुराणे हरिसी गाती.
अठराही पुराणे हरिसी गाती. अठराही पुराणे
हरिसी गाती.
मंथुनी नवनीता तैसे घे अनंता. मंथुनी नवनीता तैसे घे अनंता. वाया व्यर्थ कथा सांडी मार्गू. वाया व्यर्थ कथा, वाया व्यर्थ कथा सांडी मार्गू. वाया व्यर्थ
कथा सांडी मार्गू.
एक हरी आत्मा जीव शिव समा. एक हरी आत्मा जीव शिव समा. वाया तू दुर्गमान घाली मन. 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 ज्ञानदेवा पाठ हरी हा वैकुंठ. ज्ञानदेवा पाठ हरी हा वैकुंठ. भरला घन दाट हरी दिसे. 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 हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा, हरी
मुखे म्हणा, हरी
मुखे म्हणा, हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा. पुण्याची गणना कोण करी? पुण्याची गणना कोण पुण्याची गणना कोण करी.
ராமகிருஷ்ண ஹரி. ஹரிபாட் ரெண்டாவது கீர்த்தனம். சஹூவேதி ஜான சாஹி சாஸ்திரி காரண. சஹூவேதி ஜான சாஹி சாஸ்திரி காரண அठराही புராணே ஹரிசி காதி. 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களுமே ஹரிதான் இந்த சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கார். இந்த விஷயத்தை 18 புராணங்களுமே ஹரியை புகழ்ந்து சொல்றது. மந்துனி நவநீதா தைசே கே அனந்தா வாயா வியர்த்த கதா சாண்டி மார்கு. எப்படி தயிரை கடைஞ்சு அதுலேருந்து நவநீதத்தை நம்ம எடுத்துப்போமோ அது மாதிரி வேதம், சாஸ்திரம், புராணம் இதெல்லாத்தையும் கடைஞ்சு எடுத்து அதிலேது அனந்தனை வெண்ணெய் மாதிரி எடுத்துக்கோ. மற்ற விஷயங்கள்லாம் வியர்த்தமான கதை, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தள்ளி வச்சுடு. ஏக ஹரி ஆத்மா ஜீவ சிவ சமா வாயா தூ துர்கமான காலி மனம். ஹரி ஒருவன்தான், ஜீவ சிவ அப்படிங்கிறதுக்கு அந்தரங்கத்தில் இருக்கக்கூடியது ஹரி மாத்திரம்தான். இதை தெரிஞ்சுக்கோ. தேவையில்லாத துர்கமமாக, அதாவது கஷ்டமாக இருக்கக்கூடிய மற்ற மார்க்கங்கள்ல பிரவேசமே பண்ணாதே. உன் மனசை அதுக்கெல்லாம் செலுத்தவே செலுத்தாதே. ஞானதேவா பாठ ஹரிஹா வைகுண்ட பரலா கனதாட்ட ஹரிதிசே. ஞானதேவ சொல்றார், நான் எப்பவும் ஸ்மரணம் பண்ணக்கூடியது ஹரி வைகுண்டன் அப்படிங்கிற நாமங்கள் தான். அதனாலேயே நான் எங்க திரும்பி பார்த்தாலும் கனமா அடர்த்தியா ஹரிதான் எனக்கு எங்குமே தெரிகிறான் அப்படிங்கிறது இந்த அபங்கத்துக்கு சப்தார்த்தமாக இருக்கு. ரசமான பல விஷயங்களை சொல்லுறார் இதுல ஞானேஸ்வர். ரொம்ப ஆழமான ஒரு அபங்கம் தான் இதுவுமே. சஹூவேதி ஜான சாஹி சாஸ்திரி காரண அठराही புராணே ஹரிசி காதி. இதுக்கு விளக்கம் எழுதும் பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லுறார் துண்டா மகாராஜ்.
நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கோ நாம் எல்லோருமே கடைபிடிக்கக்கூடிய சம்பிரதாயங்கள் எது உண்டோ எல்லாத்துக்குமே அடிப்படை வேதங்களும் சாஸ்திரங்களும் தான். ஒரு கால் வேதத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் பிரமாணமாக எது இருக்கோ அதை தான் நம்ம ஏத்துப்போமே தவிர, எப்பேற்பட்டவன் எத்த சொன்னாலும் இந்த வேதமும் சாஸ்திரமும் ஒத்துக்கலைனா அதை நான் சேர்த்துக்கிறது இல்லை. அது அத்தியாத்ம சாதனை அப்படிங்கிற ஹெட்டிங்ல என்னத்தையோ நம்மள்ட்ட கொடுத்தாலுமே நம்ம ஜனங்களுக்கு இது வேதமும் சாஸ்திரமும் ஒத்துக்காத விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுவிடும், அதுக்கு உட்பட்டதில்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே வேண்டாம்னு தள்ளி வச்சுடுவா. வேதத்துக்கும் சாஸ்திரங்களுக்கும் அப்பேற்பட்ட பிராமுக்கியம் உண்டு. ஏன் அந்த பிராமுக்கியம்? அது காரணம் என்னன்னா, வேதங்களோ சாஸ்திரங்களோ இன்னார் சொன்னார் அப்படின்னு இல்லாம இருக்கிறதுனாலதான். யாரோ ஒரு புருஷன், ஒரு மனுஷன் இதை கொடுத்திருந்தான் அப்படின்னு சொன்னோம்னா, அவன் என்ன சொன்னானோ அதுல அவனுடைய பிரமையும் அவனுடைய புத்தியும் அதுல கலப்படமாக இருக்கும். ஆகையினால வேதங்களை அபௌருஷேயம் அப்படின்னு சொல்றது. இந்த உலகத்துல எதுவுமே நம்மளுக்கு பிரத்யக்ஷமா ஒண்ணு கண்டோமானதானே பிரமாணம். நம்ம பிரத்யக்ஷமா காணாதத்தை நம்ம ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? ஒரு டேபிள் அப்படின்னா பிரத்யக்ஷமா தெரியறது. ஒரு நாதஸ்வர சங்கீதம் அப்படின்னா பிரத்யக்ஷமா நம்மளால கேட்க முடியறது. அப்படி நம்மளுக்கு பிரத்யக்ஷமாக நம்மளுடைய புலன்களுக்கு தென்படாதத்தை நம்ம ஏத்துக்கிறதுல அப்படின்னு இருக்கும் பொழுது பிரம்மத்தை எப்படி ஏத்துக்கிறோம்? பிரம்மம் பிரத்யக்ஷமா தெரியறதா என்ன? தெரியல. பிரத்யக்ஷமா தெரியவே தெரியாத ஒரு பிரம்மத்தை நம்ம ஏத்துக்கிறதுக்கு ஒரே காரணம் வேதம் தான். ஏன்னா பிரத்யக்ஷ பிரமாணமா காண்பிக்க முடியாத அந்த பிரம்மத்தை வேதத்தினால மாத்திரமே பிரதிபாதம் பண்ண முடியறது. அந்த பிரம்மத்தின் பத்தின ஞானத்தை வேதத்தினால மாத்திரமே நம்மளுக்கு கொடுக்க முடியறது. இது ஏன் அதனால முடிஞ்சது? ஏன்னா வேதத்துக்கு அதுவே ஸ்வதகா பிரமாணமாக தான் இருக்கு. எங்கேருந்து வந்தது? பரமாத்மாவினிடத்திலேந்து நேரடியாக அது வேதம் வந்ததுனால அது பிரமாணமாகவே இருக்கு. இந்த வேதங்கள் ஸ்ரீ வேதவியாசர் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு வேதத்தை நாலா பிரிச்சு கொடுத்தார், ரிக் யஜுர் சாம அதர்வண அப்படிங்கிறது. இதுல ஒவ்வொரு வேதமும் ரிக்வேதம் யஜுர்வேதம் ஒவ்வொரு வேதத்திலையும் ரெண்டு பாகம் உண்டு. பிராமண பாகம் சம்ஹிதா பாகம்னு உண்டு. அதை தவிர இந்த வேதங்களுக்கு பல சாக்கைகள் உண்டு. அப்புறம் ஆரண்யகம் உபனிஷதம் அப்படிங்கிறதும் வேதத்துடைய ஒரு பாகமாக இருக்கு. இந்த ஆரண்யகம் தான் பிராமணம் உபனிஷது அப்படின்னு சொன்னோமே, இது ரெண்டுத்தையும் சம்பந்தம் பண்ணி கொடுக்கிறது. உபனிஷதங்கள் என்னது அப்படின்னோம்னா ஆரண்யக்கத்தை இருக்கக்கூடிய ரகசியமான விஷயங்களை எடுத்து கொடுக்கக்கூடியது உபனிஷதங்கள். கிட்டத்தட்ட 108 உபனிஷத் உண்டு. அதுல ரொம்ப பிரமுகமா இருக்கக்கூடியதுதான் ஈசோபனிஷத், கேனோபனிஷத், கதோபனிஷத், பிரஷ்னோபனிஷத், முண்டக உபனிஷத், மாண்டுக்கிய உபனிஷத், தைத்திரீய உபனிஷத், ஐத்ரேய உபனிஷத், சாந்தோக்கிய உபனிஷத், பிருகதாரண்ய உபனிஷத், ஸ்வேதாஸ்வதர உபனிஷத், இதெல்லாம் பிரமுகமாக இருக்கு. இது வேதத்தை பத்தி சேர்ந்த சில விஷயங்கள்ல மேலெழுந்த வாரியா தெரிஞ்சுட்டோம். இது மாதிரி 6 சாஸ்திரங்கள், நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம், பூர்வ மீமாம்சா, உத்தர மீமாம்சா அப்படிங்கிறது 6 சாஸ்திரங்கள். இதுக்கு ஷட் தர்சனம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதுக்கப்புறம் வர்றது 18 புராணங்கள். புராணங்களுக்கு பேரே புராணம். ஏன்னா ஏற்கனவே நடந்ததை பத்தி அதை நமக்கு சொல்றது, புறாவா இருக்கிறத நம்ம கிட்ட சொல்றதுனாலதான் புராணங்கிற பேர். இந்த புராணங்கள் அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வேதார்த்தம் எது உண்டோ அதை சாமானிய ஜனங்கள் வரைக்கும் கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் புராணங்களுக்கு நோக்கம். வேதார்த்தத்தை சாமானிய ஜனங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக தேவதா பக்தியில அவளை பிரவேசம் பண்ண வைக்கிறது. இது 18 புராணங்கள் இதை பண்றது. பிரம்ம புராணம், பாத்ம புராணம், விஷ்ணு புராணம், வாயு புராணம், பாகவத புராணம், பவிஷ்ய புராணம், நாரத புராணம், மார்க்கண்டேய புராணம், அக்னி புராணம், பிரம்மவைவர்த்த புராணம், லிங்க புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், மத்ஸ்ய புராணம், கருட புராணம், பிரம்மாண்ட புராணம் அப்படிங்கிற 18 புராணங்கள். இப்ப எதுக்கு இதெல்லாம் சொன்னோம்னா, இதை பார்த்தாலே எவ்வளவு விஷாலமா இருக்கு, எவ்வளவு விஸ்தாரமா இருக்குன்னு தெரியறது வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் எல்லாமே.
மௌலி என்ன சொல்றார்? சஹூவேதி ஜான சாஹி சாஸ்திரி காரண அட்டராஹி புராணே ஹரிசிகாதி. இந்த வேதங்கள் சாஸ்திரங்கள் புராணங்கள் எல்லாமே ஹரியதான் சொல்றது அப்படின்னு ஞானேஸ்வர் மகாராஜ் அடிச்சு பேசுறார். அது எப்படி? வேதம் அப்படின்னு சொன்னா யஜ்ஞம், யாகம், கிரியை, விதி, சாதனை இதை பத்தி தானே பேசுவோம் இல்லவோ அப்படின்னு தான் நம்மளாம் நினைக்கிறோம். ஆனா இங்க துண்டா மகாராஜ் வேதத்தை சொல்றார், அப்படி இல்லை. கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தேனால் இந்த வேதங்களே நம்மளை விஷ்ணுவை ஸ்துதி பண்ணும்படியாக தூண்டி விடுறது. விஷ்ணுவை ஸ்துதி பண்ணணும்னா எப்படி பண்ணணும்? வேதம் விஷ்ணுவை பத்தி எது சொல்றதோ அதை புரிஞ்சுண்டு ஸ்துதி பண்ணணும். எல்லாராலையும் முடியுமா? அப்படி வேதாந்தம் சொன்னதெல்லாம் தெரிஞ்சுட்டு நான் எப்படி விஷ்ணு ஸ்துதி பண்றதுன்னு அப்படின்னு தகைச்சு நிற்கும் பொழுது, பரவாயில்ல உன்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்லு அப்படின்னு ஒரு செலுகை கொடுக்கறது. அதுவுமே நம்மளுக்கு முடியாம இருக்கும் பொழுது சொல்றது சரி, விஷ்ணுவுடைய நாமங்களை நீ பாடினா போரும், அதுவே உனக்கு மோட்ச பிராப்திக்கு வழி அப்படின்னு சொல்றது. இந்த விஷயத்தை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் நிர்ணயம் பண்ணி சொல்லறார். அவர் என்ன சொல்றாருன்னா, வேதங்கள் சொல்லக்கூடியது வெறும் கர்மட்டமாக இருக்குன்னு எல்லாரும் நினைச்சுக்க வேண்டாம். அதை எதெல்லாம் சொல்லியிருக்கோ எல்லா விஷயமும் கடைசியில அதுக்கு மூல அதோடைய எண்ணம் என்ன அப்படின்னா பிரம்மத்தை நிர்தாரணம் பண்ணுறது அப்படிங்கிறது தான். பிரம்ம பிரதிபாதானார்த்த சமன்வய அப்படின்னு சொல்றார். அந்த பிரம்மம் இருக்கே, அந்த பிரம்மத்தின் பேரு ஹரி அப்படிங்கிறார். அதே மாதிரி நம்ம சாஸ்திரங்களை பார்த்தோமானால் நியாயம் அப்படிங்கிற சாஸ்திரம் ஸ்ருதியை பிரமாணமா வச்சுட்டு இருக்கு. சாங்கியம் அப்படிங்கிற சாஸ்திரம் ஆத்ம பிராப்தியே பலனாக வச்சுட்டு இருக்கு. பதஞ்சலி யோகம் நாம ஜபத்தையே தன்னுடைய விசாரமாக வச்சுட்டு இருக்கு. பூர்வ மீமாம்சை கர்மானுஷ்டானத்தை பத்தி பேசுறதே தவிர கர்மானுஷ்டானத்துல ஒரு பிரவிற்த்தி உண்டு. அந்த பிரவிற்த்தி எப்படி அதோடைய லட்சணம் அப்படின்னா அந்தக்கரண சுத்தி தான் அந்த பிரவிற்த்திக்கு லட்சணமாகவும் பலனாகவும் இருக்கு. அந்த அந்தக்கரண சுத்தி ஆனத்தினால அதன் மூலமாக ஞானம் உண்டாகி அதன் மூலமாக மோட்சம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றது பூர்வ மீமாம்சா. உத்தர மீமாம்சா பரமாத்ம ஸ்வரூப பிராப்தி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றது. இது மாதிரி ஒவ்வொரு சாஸ்திரமும் பேசுறத பார்த்தோமானால் ஹரிஸ்வரூப விவேச்சனம் தான் ஒவ்வொரு சாஸ்திரமும் பண்றது. சிலது நிர்குணமா சொல்றது, சிலது சகுணமாக சொல்றது. 18 புராணங்களை பார்த்தோம். அதை பார்த்தோமானா நிறைய தேவதைகளை ஸ்துதி பண்ணி பேசுறது. ஒரு தேவதையை ஸ்துதி பண்ணும்போது இன்னொரு தேவதைய நிந்தை பண்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வருது. ஆனா இங்க சொல்றார் அவர், மற்ற தெய்வங்களை நிந்தை பண்றது அந்த புராணங்களுடைய நோக்கம் கிடையாது. எந்த தேவதையை பிரமுகமா எடுத்துட்டு இருக்கோ அந்த தேவதையை ஸ்துதி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதுக்கு நோக்கம். அதனால மற்ற தேவதைகளை நிந்தை பண்ற மாதிரி இருக்கே தவிர அது நகி நிந்தா நியாயம். அது வேற விஷயம் என்னன்னா, இந்த 18 புராணங்களும் வியாசர் தானே இயற்றியிருக்கார். தாறுமாறாவா எழுதுவார்? எழுத மாட்டார். இந்த வேதவியாசர் இவ்வளவு புராணங்களை எழுதினதுக்கு அப்புறமும் மனசு சாந்தி அடையாம இருக்கும் பொழுது மகரிஷி நாரதரை சந்திச்சு, நாரதர் தான் ஸ்ரீ வேதவியாசரை ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை எழுதும்படியாக பிரேரணை பண்றார். அந்த பாகவத மகாபுராணம் எல்லா புராணங்களுடைய சாரமாக இருக்கு, எல்லா வேதங்களுக்கு சாரமாக இருக்கு, எல்லா சாஸ்திரங்களுக்கும் சாரமா இருக்கு. அந்த சாரமாக இருக்கக்கூடிய பாகவத புராணம் சாரமா என்ன சொல்றது? நாம சங்கீர்த்தனம் எஸ் சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனஹா தம் நமாமி ஹரிம் பரம் அப்படி சொல்றது இல்லையா? அப்போ வேதம் சாஸ்திரம் புராணங்கள் எல்லாமே ஹரிய பத்தி தானே பாடுறது. மந்துனி நவநீதா தைசே கே அனந்தா வாயா வியர்த்த கதா சாண்டி மார்கு அப்படின்னு சொல்றார் அடுத்த சரணத்துல. வேதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களுமே தயிராக இருந்து விவேக புத்தியே மத்தாக இருந்தது, விசாரம் பண்ணக்கூடியதே கடையறதாக இருந்தானால் அதிலேந்து வரக்கூடிய வெண்ணெய் எது அப்படின்னா நாமஸ்மரணம் தான். இந்த வெண்ணெயை மாத்திரம் எடுத்துனுட்டு மற்றது எல்லாத்தையும் அர்த்தவாதாத்மகமான கதைகள் அப்படின்னு நகர்த்தி வச்சு விடலாம் புராணங்கள்லேருந்து. ஒரே விஷயம்னா கடைஞ்சு எடுக்க தெரியணும், அது ஒரு பெரிய விஷயம்தான். கடைஞ்சு எடுக்கிற சாத்துரியம் நம்ம கிட்ட இருந்தா தானே கடைய முடியும் நம்மளால. இது எல்லாருக்கிட்டையும் இந்த சாமர்த்தியம் இல்லவும் இல்லை. அந்த சாமர்த்தியம் இல்லாம இதெல்லாம் கடையிறேன்னு ஒருத்தான் புறப்பட்டான்னா தாறுமாறான எந்த வழியில வேணாலும் போயிடுவான். அதுல அந்த ஆபத்து இருக்கு. அதனால சம்பிரதாய சுத்தமாக ஒரு பரம்பரைய பின் தொடர்ந்து அங்க வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் அங்க தெரிஞ்சுண்டு சரியான சத்சங்கமும் கிடைச்சு நல்ல சதுபதேசமும் கிடைச்சதுன்னா இந்த சாதுரியம் வரும்.
அப்படின்னு சொல்லுறார். இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது, கிடைக்கும். இது வேணும் அப்படின்னு அதை கொஞ்சம் முயற்சி பண்ணினோமானால் இதெல்லாம் டக்குன்னு ஒரு நல்ல குருநாதால் கிடைச்சுடுவார். அந்த ஒரு குருநாதால் கிடைச்சு விட்டார் அப்படின்னா இந்த சகலதும் கிடைச்சிடும். இதுல ஒரு விஷயம், அந்த நவநீதம் இதெல்லாத்தையும் கடைஞ்சு வரத்த அனந்த அப்படிங்கிற ஒரு சப்தத்தினால சொல்றார், நாமத்தினால சொல்றார். பகவானுக்கு எவ்வளவோ நாமங்கள் இருக்கு, அந்த நாமங்களை விட்டு இங்க அனந்த அப்படிங்கிற நாமத்தை எடுத்துட்டாரு. மந்துனி நவநீதா தைசேகே அனந்தா அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த நாமத்தை மெனக்கிட்டுன்னு பொறுக்கி எடுத்துட்டு இருக்கார் அப்படின்னா, அனந்தான்னு சொன்னாலே எதுக்கு அழிவே கிடையாதோ அதுதான் அனந்தம். எதனால அழிவு கிடையாது? காலத்தினாலேயும் அழிவு இல்லை, தேசத்தினாலே அழிவும் இல்லை. இத நம்ம குறிச்சு வச்சுக்கணும். ஜாக்கிரதையா அவர் இந்த நாமத்தை கொடுத்திருக்காரேன்னு நம்ம குறிச்சு வச்சுக்கணும். அனந்த அப்படின்னு சொல்லும் பொழுதே நிரவயவ அப்படிங்கிற அதுக்கு விசேஷணம் வருது, அபேதம் அப்படிங்கிற விசேஷணமும் வருது, அனித்யம் கர்மத்தினால பந்தம் படாதது அப்படிங்கிற விசேஷணங்களும் வருது. இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனாலேயே சுகமும் துக்கமும் அல்லாதது, அதுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறதும் வருது. இதை நான் சங்கேபமா சொல்லிட்டு போறேன். இதெல்லாத்தையும் ரொம்ப பிரமாதமா விஸ்தாரமா விவேச்சனம் பண்ணிருக்காரு மகாராஜ். அடுத்த சரணம், ஏகஹரி ஆத்மா ஜீவ சிவசமா வாயாத்து துர்கமா நகாலீமன. ஆத்மா அப்படிங்கிறது ஏக்கமா இருக்கக்கூடியது, அத்விதீயமாக இருக்கக்கூடியது, அது வியாபகமா இருக்கு, அதாவது எங்கும் பரவி இருக்குங்கிறதுனாலயே ஆத்மாங்கிற பேர் அதுக்கு உண்டு. பரவி எங்கும் இருக்குன்னா ஒரு காலத்துல இருக்கிற அப்புறம் பரவித்துன்னு இல்லை, எப்பவுமே அது பரவிதான் இருந்தது. கொஞ்சம் கூட கண்டமா எங்கேயும் ஆகாம அகண்டமா இருந்துட்டு இருக்கு. நம்ம ஆத்மான்னு சொல்லும் பொழுது அடிக்கடி ஜீவாத்மா பரமாத்மா ஜீவாத்மா பரமாத்மா அப்படிங்கிற சப்தங்கள்லாம் அவாவா நிறைய யூஸ் பண்ணுறோம். அது என்னதுன்னு தெரிஞ்சு சொல்றோமான்னு கூட தெரியாது, ஆனா சொல்றோம். இங்க இவர் சொல்றார், ஆத்மாக்கு ஜீவாத்மா பரமாத்மா அப்படிங்கிற பேதம் உண்டாக்கினதே வெறும் கற்பனை தான் விட்டார். ஆத்மா அபேதமாக அகண்டமாக இருக்கக்கூடிய வஸ்து. அப்பேற்பட்ட அபேதமா அகண்டமாக இருக்கக்கூடிய வஸ்து கிட்டேந்து பிரகிருதி தோன்றியது. பிரகிருதி அப்படிங்கிறது சத்வம் ரஜசு தமசு அப்படிங்கிற மூணு குணங்களுடைய சாமியாவஸ்தை பிரகிருதி.
அதுலேருந்து ரெண்டு ரூபங்கள் வருது. சத்வகுண சுத்த மாயை, அசுத்த மாயை அல்லது மலின மாயை அப்படிங்கிறது ரெண்டு மாயை இந்த பிரகிருதியிலேருந்து வருது. இந்த ஆத்மாவாக இருக்கே அதுகிட்டேந்து பிரகிருதி வந்தது, பிரகிருதிகிட்டேந்து மாயை வந்தது. அந்த ஆத்மா அதுக்கு சுத்தமாக இருக்கக்கூடிய மாயையோட எப்போ ஒரு சம்பந்தம் உண்டாகிறதோ அது சுவாதீனமாக அந்த மாயைய அது ஆளறது. அப்போ அந்த ஆத்மாவுக்கு சர்வஜன் அல்லது ஈஸ்வரன் அப்படிங்கிற பேர், அதுதான் சிவ அப்படின்னு சொல்றது. அத்வைத சித்தாந்தத்துல இது ஒரு விஷயம். அதே ஆத்மஸ்வரூபம் அசுத்தமாக இருக்கக்கூடிய அவித்யாக இருக்கக்கூடிய மலினமாக இருக்கக்கூடிய மாயையோடு சேரும் பொழுது சிதாத்மா அல்லது ஜீவ அப்படிங்கிற பேர் வருது. இப்போ இப்படிதான் ஜீவ சிவ அப்படிங்கிற ரெண்டு தத்துவங்கள் உண்டாகிறது. இதெல்லாம் ஏன் ஆச்சு? இந்த பேதம் ஏன் ஆச்சு? இந்த துவைத்தம் ஏன் ஆச்சு? அத்வைத்தமாக இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம் இப்ப துவைத்தமா அப்படி இருக்கு தோன்றக்கூடிய காரணம் பேதத்தினால தானே. இந்த பேதத்துக்கு இந்த சிருஷ்டியே காரணமாக இருக்கு. எல்லா உபனிஷதங்களுமே மாயையினால துவைத்தம் உண்டாகிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்றது. பரமாத்ம தத்துவம் பரமார்த்தம் அப்படிங்கிறது எது இருக்கோ அது என்னைக்குமே அத்வைத்தமாக தான் இருக்கு அப்படின்னு விவேகத்தை பிரயோஜனம் படுத்தி ஒரு ஜீவன் இந்த மாயைய நகர்த்த முடியும். நகர்த்தினதும் என்னாகும்? ஜீவாத்மா பரமாத்மா அப்படிங்கிற ஒரு பேதம் இருக்கே தானாவே கரைஞ்சு போயிடும். ஞானேஸ்வர் சொல்றார், இந்த ஜீவன் சிவன் இது ரெண்டுத்துக்குமே காமனா இருக்கக்கூடிய அந்தரங்கத்தை இருக்கக்கூடிய ஹரின்னு இருக்கானே இந்த பகவான், அந்த ஹரிதான் நாமஸ்மரணத்தினால நம்ம அடைய முடியும். இப்ப சொன்னோம் இல்லையா, விவேகத்தினால ஜீவன் இந்த மாயை நகர்த்திண்டு அந்த பேதத்தை அழிச்சுடலாம்னு சொன்னோமே, அதை எப்படி பண்றது? அந்த விவேகத்தினால அந்த மாயை எப்படி நகர்த்துறது அப்படின்னா நாம சங்கீர்த்தனத்தினாலேயே. அதனால நாம சங்கீர்த்தனம் மாத்திரமே பண்ணுப்பா, மற்ற விஷயங்களை தேவையில்லாம போய் மேயாதே அப்படிங்கிறார் ஞானேஸ்வர் மகாராஜ். கடைசி வரியில ஞானதேவா பாட்ட ஹரிஹா வைகுண்ட பரளா கனதாட்ட ஹரிதிசே.
இங்க ஹரிய வைகுண்டா அப்படிங்கிற நாமத்தினால சம்போதனம் பண்ணுறார். ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு கதை. அந்த கதையில என்ன சொல்றார் ஸ்ரீ சுகர் அப்படின்னா, சுப்ர அப்படிங்கிற ரிஷிக்கும் அவருடைய தர்மபத்னியாக இருக்கக்கூடிய விகுண்டா அப்படிங்கிறவளுக்கு பகவத அம்சமாக தோன்றிய குழந்தைக்கு வைகுண்டன்னு பெயர் அப்படின்னு ஒரு வைகுண்ட நாமத்துக்கு ஒரு விளக்கம் சொல்றார். வைகுண்ட அப்படிங்கிற நாமத்துக்கு வேற அர்த்தம் குண்டம் அல்லாதது, அல்லாது அவரோதம். அதை எதுனாலையும் அதை தடுக்க முடியாது, அதனால அதுக்கு வைகுண்ட அப்படிங்கிறது பேர். அதை கட்டி போட்டுட முடியாது, நம்மளால கட்டி போடக்கூடிய வஸ்துவே இல்லை, அதனால வைகுண்ட அப்படிங்கிற பேர். குண்டாக்கு கதின்னு ஒரு அர்த்தமும் சொல்றார். இப்ப எதுனாலையும் கட்டுப்படாதது அப்படின்னு சொன்னோம், எதுனாலும் தடைப்படாதது அப்படிங்கிறது சொன்னோம். எதையும் தடைப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கும் வைகுண்டான்னு பேர். அதனால் தான் தடப்படாது, ஆனா மற்ற விஷயங்கள்ல தடப்பட முடியும், அதனால தடைப்படுத்த முடியும். அதனால சிருஷ்டி நடக்கும் பொழுது பஞ்சமகாபூதங்கள் இருக்கு, மகாபூதம் எல்லாமே. அந்த பஞ்சமகாபூதத்துடைய கதியை தடுத்து எந்தெந்த அளவுக்கு எங்கெங்க எப்படி சேர்த்து சிருஷ்டி பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இந்த வைகுண்டனுக்கு மாத்திரமே உண்டு. அப்படி தடுத்து அதெல்லாத்தையும் நேருபடுத்தி சிருஷ்டி பண்றதுனாலையும் வைகுண்டன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட வைகுண்டனை நான் எப்பவும் பாட்டம் பண்ணுறேன். பாட்டம் பண்றேன்னா ஸ்மரணம் பண்ணுறேன். வைகுண்ட ரூபனாக இருக்கக்கூடிய ஹரியை நான் எப்பவும் ஸ்மரணம் பண்ணுறேன். அதனால என்ன ஆச்சு? அந்த ஸ்மரணம் பண்ணினத்தாலும் எங்க பார்த்தாலும் ஹரியே தெரியனான். அது மாத்திரம் இல்ல, கனதாட்ட அப்படிங்கிற அடர்த்தி, ஒரு இம்மி அளவு, ஒரு ஊசி குத்துற அளவு கூட பாக்கி இல்லாம எங்க பார்த்தாலும் ஹரியை நான் பார்க்கிறேன், எங்க பார்த்தாலும் நான் ஹரியை உணர்றேன் அப்படிங்கிற உயர்ந்த விஷயத்தை சொல்றார். பரமாத்மா அப்படின்னு சொன்னாலே அகண்ட வஸ்து. இங்க ஞானேஸ்வர மகாராஜ் சொல்றார், பரமாத்மா அகண்ட வஸ்துவா இருக்கு, நீ சாதாரண ஜீவனாக இருக்க, ஆனா உன்கிட்ட ஒரு அகண்டத்துவத்தை கொண்டு வரலாம். அது என்னது? அகண்ட நாமஸ்மரணம்.
அகண்டன் 24 நேரம் நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், அகண்ட நாமான்னு சொல்றோம். அது இல்லாம அகண்டமா, நிஜமாவே அகண்டமா, கண்ணை முழிச்சினாலும் கண்ணை மூடினாலும் ஒவ்வொரு மூச்சும் சுவாசம் பிரசுவாசத்தையும் நாமாவே ஓடித்துனா அது அதான் அகண்ட நாமா. அப்போ ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்றார், அகண்டமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவை பிடிக்கணுமானா அதே அகண்டத்துவத்தோட ஒரு நாமஸ்மரணத்தை நம்ம பண்ணினோமானால் அந்த அகண்டமாக இருக்கக்கூடிய பரமாத்மா கை கூடுமே. அந்த அகண்டத்துவம் இருக்கணும். இந்த அகண்டத்துவம் அந்த அகண்டத்துவத்தை பிடிச்சு இழுத்துக்கிறது. அந்த அகண்டமாக சொல்லக்கூடிய நாமா எந்த நாமா? அந்த நாமா ராம, கிருஷ்ண, கோவிந்த, ஹரி இப்பேற்பட்ட நாமாக்கள் தான். இது யாருடைய நாமா? இந்த நாமாலாம் அகண்டமா நாமா சொல்லுங்கிறல, யாருடைய நாமா இது? பரமாத்மாக்கே இருக்கக்கூடிய நாமங்கள் தான் இது. அப்போ நாமியும் நாமாவும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்னே. அப்போ அந்த அகண்டமாக அகண்ட வஸ்துனுடைய பேரை அகண்டமாக நீ நாமஸ்மரணம் பண்ணும் பொழுது அந்த அகண்ட வஸ்து அகண்டமாக உனக்கு எங்குமே தரிசனம் கொடுக்கிறார், உனக்கு மோட்சம் கிடைச்சுடுறது. எப்பேற்பட்ட விஷயம் சொல்லிவிட்டார். கடைசியா சொல்றார், இப்படி இப்பேற்பட்ட நிலையை ஒருத்தன் அடையணுமானால் யார் அவன், அதுக்கு அதிகாரி யாரு அப்படின்னா நாமதாரகன். நாமதாரகன் அப்படிங்கிறவன் யாரு பேர்பட்ட நாமங்களை உயிருக்கு உயிராக வச்சுட்டு அகண்டமா அதிலேயே இருக்கானோ அவன் தான் நாமதாரகன், அவன்தான் இதுக்கு அதிகாரி அப்படின்னு சொல்லி இந்த அபங்கத்தை பூர்த்தி பண்றார். ராம் கிருஷ்ண ஹரி.